GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இந்த பகுதியில நம்ம 7ல ராகு இருந்தால் என்ன நடக்குது? லக்னம் எது ஒன்னா இருக்கலாம், ஆனா 7ஆம் இடத்துல ராகு இருந்தா என்னங்க நடக்கும்? விருப்ப திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. முதல் பதிலே அதுதான். ஏன்னா 7ஆம் இடம் அப்படின்றது ஒரு திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய வாழ்க்கை துணையை பத்தி தெரிவிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ராகு இருந்தா நிச்சயமா விருப்ப திருமணத்திற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. நீங்க விரும்பின நபரை உங்களால கல்யாணம் பண்ண முடியும். அதே நேரம் இந்த ராகு குருவோட பார்வையில இருந்தா அது பெரியவங்க ஆசீர்வாதத்தோட அந்த திருமணம் நடக்கும் அப்படின்ற ஒரு பொருளும் அதுல சேர்ந்து வரும். ஆனா அதே குரு ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடாது, அது குரு சண்டால யோகமா மாறிடும். அப்ப திருமணத்துல தேவையற்ற அசம்பாவிதங்கள் நடக்கும். ஒருவேளை 7ஆம் இடம் குருவோட வீடாக இருந்தா அது மட்டுப்படுமே தவிர மற்ற இடத்துல அது மட்டுப்படுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதனால குரு பார்க்க ராகு தனித்து இருக்கிறது விசேஷம். அப்ப 7ல குரு பார்க்க இருக்கும்போது பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தோட அந்த காதல் திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரு வீட்டாரோட சம்மதத்தோட மங்கள சத்தம் ஒலிக்க பெரியவங்க வாழ்த்து அதெல்லாம் நடக்கும். அதே இந்த ராகு என்னென்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம்? சரி, விருப்ப திருமணம், அந்த விருப்ப திருமணம்ன்றது ஒரே ஜாதியில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பை அது ஏற்படுத்தும். அது ரிலிஜன் விட்டு மாறி போகுமா? மதத்தை விட்டு மாறி போறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவுதான். ஆனா மதத்தை விட்டு மாறி போற அமைப்பு ஏற்படுத்துறதுன்றது சனிதான். அப்ப சனியோட பார்வையில இந்த 7ஆம் இடத்து ராகு இருந்தால் வேற மதத்தை சேர்ந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு எண்ணம் உருவாயிடும். சோ 7ல ராகு இருக்கிறதோடைய விளைவு தன்னுடைய வாழ்க்கை துணையை சுதந்திரமா தன் விருப்பப்படி அமைச்சுக்கிறதுக்கான ஒரு அமைப்பை அது தேர்ந்தெடுத்து கொடுக்கும். அது சனி பார்க்கறதுன்னா அது மிகுந்த போராட்டத்துக்கு அப்புறம் அந்த திருமணம் அமையலாம். அல்லது வேறு மதத்தை சேர்ந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கலாம். இந்த அமைப்புல வரும். ஆனா அது குரு பார்க்க இருந்தா தான் எந்த மதத்துல இருக்காங்களோ அதே மதத்துல வேறு பிரிவினரை சேர்ந்த ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். இதுதான் இந்த ராகுவோட இயல்பு. அதே நேரம் ராகு 7ல இருந்தா நிச்சயமா திருமணம் உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. விரைவில் கூட அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இள வயதிலே கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதுல ஏற்படும். ஏன்னா gethu வந்து 7ல இருந்தாதான் திருமண தாமதம் அல்லது திருமண தடை இந்த மாதிரி விஷயம்லாம். ராகு வந்து போககாரகன்றதுனால உங்களுக்கு வந்து விரைவில் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்ப இந்த ராகு வந்து 7ல இருந்தா தோஷமா? நிச்சயமா தோஷமா. ஏன்னா 7ல ராகு இருக்குன்னா உங்களுடைய லக்னத்துல gethu இருந்தாகணும். அப்ப அந்த ராகு gethu தோஷம்ன்றது நிச்சயமா வந்துடும். அப்போ திருமணம் செய்யக்கூடியவங்க இந்த ராகு gethu பரிகாரத்தை முறையா செஞ்சிட்ட பிறகு அதுக்கு உரிய கோயில்களுக்கோ அல்லது அதுக்குரிய ஒரு ராகு gethu சிலையை பிரதிஷ்டை பண்றதோ இதெல்லாம் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து திருமணத்துக்கு பாக்குறது நல்லது, அல்லது திருமணம் அதுக்கப்புறம் பண்றது நல்லது. அதனால வந்து உங்களுடைய திருமணம் உங்க கையில இருக்கான்னு பாக்குறதுக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கான்னு பாக்குறது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு தான். அது குருவோட இருந்தா மிக சுபமா அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது பகை பெற்ற இடத்துல இருக்கக்கூடாது. அதே நேரத்துல அந்த 7ஆம் இடத்துல ஒரு ராகு நிக்குதுன்னா அந்த இடத்துக்குரியவனும் யாரோட சேர்ந்திருக்கிறான்றதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு இறுதி முடிவுக்கு வரணும். பொத்தாம் பொதுவா 7ல ராகு இருக்கு, அதனால வந்து காதல் திருமணம் தான் நடக்கும்னு நினைக்கிறதும் ஒரு தவறான கருத்து தான். ஏன்னா ஒரு சில பேருக்கு arrange marriage நடக்கலாம். ஏன்னா அங்க ராகு பலவீனம் அடைஞ்சிருந்தா, இப்ப விருச்சிகத்துல வந்து ராகு பலவீனம் தான். திருமணத்துக்குரிய அந்த 7ஆம் இடத்துக்கு உரிய அதிபதி அவர் வந்து பலம் பெற்றிருக்காரா, அவர் வந்து நீசம் பெற்றிருக்காரா, அவர் வந்து யாரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வரணுமே தவிர 7ஆம் இடத்து ராகு வந்து காதல் திருமணத்திற்கு ஒரு டிக் அடிக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு, அது ஒரு பாயிண்ட் தான் இருக்க தவிர அந்த 7ஆம் இடத்து அதிபதி யாரோட கூட்டு வச்சிருக்காரு, யார் பார்வையை வாங்கியிருக்காரு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அதை முடிவு பண்ணணும். 7ஆம் இடத்துல ராகு இருந்தா அந்த ராகு வந்து தோஷமான்னு கேட்டா தோஷம்தான். அந்த தோஷத்தை விளக்குறதுக்கு தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட கோயில் இருக்கு. கும்பகோணத்துல உள்ள thirunageswar, அதே அதன் அருகில உள்ள திருப்பாம்புரம், சென்னையில குன்றத்தூர்ல உள்ள நாகேஸ்வரர் கோயில், இந்த இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா ராகுக்குரிய பரிகாரங்களை நீங்க செஞ்சு உங்க திருமணத்தை மேன்மை பண்ணிக்கணும். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமையில 4:30-6 ராகு காலத்துல இந்த பரிகாரத்தை பண்றது மிக சிறப்பானது. அதுவே 7ல இருக்கிற ராகு காலசர்ப்ப தோஷமாக இருந்தா நீங்க வந்து ஹோமம் பண்ணிக்கிறது உத்தமமானது. அந்த தசை நடக்கணும். இந்த ராகு வந்து 7ல இருக்கிறத பத்தி பார்த்தோம். இந்த ராகு 1ல இருந்தா என்ன ஆகும், 2ல இருந்தா என்ன ஆகும்னு இனிமே வரிசையா நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.